உலகியல் ஒரு ட்ராக்கு, ஆன்மீகம் ஒன்று, ரெண்டு தண்டவாளம் இருந்தால் தான் ரயில் ஓடும். நம்ம வாழ்க்கை பயணம் செம்மையாக இருக்கணும்னா உலகியல்ல உங்களுக்கு விதித்த கர்மம் என்னதோ அதை செய்யுங்க. உங்கள் ஆன்மா கடை தேறதுக்கு தவம் செய்யுங்க. ரெண்டும் இல்லாட்டா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சொந்த பந்தம் எல்லாமே நம்முடைய வினைக்கு உட்பட்டு வந்து சேர்ந்தவங்க தான். அப்பா, அம்மா, மனைவி, பிள்ளைகள் எல்லாம் நம்முடைய பூர்வ ஜென்ம பந்தத்தினுடைய ஒரு தொடர்ச்சி தான். பழைய கடன் அவ்வளோ வசூலிக்கிறதுக்கு க்ளோஸ் ரிலேஷனாக வந்து சேர்ந்துருக்காங்க. எல்லாரும் அப்படித்தான். இவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சம்மந்தமே இல்லைன்னு சொன்னால் இவங்க எல்லாருக்குமே விரக்தி ஆயிரும், போயிடுவாங்க. அதனால ஞானிகள் வந்து பந்தவாசத்தை ஏற்படுத்தி மனிதன் சமூகத்தில் ஒற்றுமையாக வாழணுங்கிறதுக்காக வேண்டி ஏற்படுத்தி வைத்த ஒரு நியதி இது. தப்பு இல்லை, ஏமாத்தலை. ஆரம்ப நிலை. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து இந்த ஞானத்தை எப்படி சொல்ல முடியும்? அப்போ அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி குடும்பத்தோடு இருந்து படித்து வந்து ஒரு கொஞ்சம் அந்த மைண்டு மெச்சூரிட்டி வரும்போது இந்த விஷயங்களை சொல்லி புரிய வச்சு கொண்டு வரலாம்.